காதலன் உயிரிழந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த காதலியும் வந்து தூக்கு போட்டு அவங்களோட உயிரை வந்து மாய்த்து கொண்டுட்டாங்க வந்து.
குளத்தில் வந்து தாமரை பறித்த போதே வந்து அவர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை அடுத்து நிறைய சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கு.
அர்ச்சனா வேற கேட்குறோம் நாங்கள், எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி. எங்களோட புள்ளியை அடக்கம் செய்தாலும் அவைய செய்தவை எங்களுக்கு பிடிச்சி தரணும்.
என்ன நடந்தேன்னு சொல்லி தெரியல. குளிக்க போனன்றாங்க, தாமரை பூவாய போனன்றாங்க, இல்லை எங்களுக்கு சந்தேகம் இருக்குது மற்றவங்கள தள்ளி விட்டுன்றாங்க.
எங்களுக்கு அந்த போலீஸையும் கூடி போன ஆக்களையும் கொண்டு வந்து தாங்க எங்களை கையில்.
இந்த செய்தியை கேள்விப்பட்டு வந்து தாங்க இல்லாமல் காதலி 18ஆம் தேதி வந்து
நாங்கள் இருவரும் மரணத்திலும் இணைய வேண்டும். வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன்.
கேஜி திவா.
ஓகே, உங்களுக்கு தெரியும் இலங்கையை பொறுத்த மட்டும் தற்கொலை அப்படிங்கிறது, அதாவது வாலிபர் மட்டத்தில் வந்து தற்கொலைகள் அப்படிங்கிறது வந்துட்டு அதிகரித்து கொண்டே இருக்குது. பல பக்கத்தாலையும் அரசு சார்பிலையும் சரி, மற்ற மற்ற நிறுவனங்களாலையும் சரி, எவ்வளோ விழிப்புணர்வுகளை கொண்டு வந்தாலும், அதாவது இந்த தற்கொலை வந்து எதற்கும் முடிவல்ல அப்படி சொல்லி விழிப்புணர்வுகளை கொண்டு வந்தாலும், ஆனாலும் அதோட விழிப்புணர்வுகள் வந்து போதாமையினால இன்னைக்கு வரைக்கும் இந்த தற்கொலைகள் வந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கு.
நிறைய இருக்குது. நாங்கள் எங்களோட சேனல்லே வந்து நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தற்கொலை சம்பந்தமான அந்த காணொலி என்ன நிறைய பேர் தற்கொலை பண்ணுன்றதை தாண்டி விழிப்புணர்வு காணொலி வந்து நாங்கள் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ம்
அதே மாதிரி தான் இது ஒன்று. உண்மையிலே வந்து இதுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. ஒவ்வொரு ஒரு ஆள்ற மனதில் நிலைப்பாடு வந்து இப்போ நீங்கள் ரீசெண்ட் டைமாக வந்து இலங்கையில் நடந்த ஒரு பெரிய பிரச்சனையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும் வந்து. அதாவது என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு காதலன் உயிரிழந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த காதலியும் வந்து தூக்கு போட்டு அவங்களோட உயிரை வந்து மாய்த்து கொண்டுட்டாங்க வந்து.
ம்
அப்போ உண்மையிலே இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து எங்கே எந்த இடத்துல நடந்தது, யார் என்ன நடந்தது, இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு லவ் இருக்கான்றது உண்மையிலே அது எங்களுக்கும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னாண்டா நாங்களே நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கோம் வந்து அந்த முதலை மாதிரி லவ் இப்போ இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒருத்தவங்களை லவ் பண்ணினா விட்டு அடுத்தவங்களை பார்த்துடுவாங்க, இறந்தாலோ இல்லை என்ன நடந்தாலோ அடுத்தடுத்த லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு.
ம்
ஆனால் இது எங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து புதுசாக இருந்தது. தன்னோட காதலன் இறந்ததுக்கு அப்புறமா வந்து தன்னால் இருக்கே இல்லாத ஒரு நிலையில் வந்து இதுக்கப்புறமா நம்மளும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து காதலியும் இறந்துட்டாங்க. ஸோ இதுதான் இப்போது ஒரு 2-3 நாளாக வந்து இலங்கை பூரா பேசப்படுற ஒரு நியூஸாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் மாதிரி நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்து என்ன நடந்தது அண்ட் வந்து அதை தாண்டி இதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் அண்ட் வந்து உண்மையிலே இப்படி இனி சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து இது சம்மந்தமாக நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். என்ன
கதைக்க போகிறோம். அதாவது ஒரு வாலிபன் வந்து ஒரு குளத்தில் குளிக்கிறதுக்காக வேண்டி போயிருக்காங்க. ஸோ குளிக்க போன இடத்துல வந்துட்டு தாமரை பறிக்கிறதுக்காக கொஞ்சம் தூரம் போயிருக்காப்புல. அப்போ போன இடத்துல தான் வந்து எதர்ச்சியாக வந்துட்டு மரணிச்சதாக வந்து சொல்லப்படுது. இந்த செய்தி கேள்விப்பட்டு அடுத்த நாளே வந்து தன்னோட 18 வயசு நிரம்பிய ஒரு காதலி வந்து இது கொண்டதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதைத்தான் வந்து விரிவாக இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா இப்போது அடுத்த கட்டமான ஒரு நியூஸ் வந்துட்டு அது வந்து தானாக நடந்த ஒரு மரணம் கிடையாது, அந்த மரணத்திற்கு பின்னால் நிறைய சர்ச்சைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிக்கொண்டு வராங்க. ஸோ என்ன அப்படிங்கிறது வந்துட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம்.
அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் சொல்லணும் ஒரு என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு ரீசெண்ட் டைம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. இப்போ அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் நினைக்கிறேன், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும் போல்.
ஆமாம்.
அதுக்கப்புறமா நாங்கள் போய் அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. என்னென்னா, ஒரு மரத்தில் வந்து காதலையும் காதலனும் வந்து தூக்கு போட்டு வந்து இறந்துட்டாங்க. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வீட்டில் இருந்த அந்த எதிர்ப்பால் ரெண்டு பேரும் லவ் பண்ணி இருந்திருக்காங்க. அவங்களோட வீட்டில் வந்து அதை சேர்த்து வைக்க மாட்டோம் அப்படி இப்படி இருக்கின்ற அந்த எதிர்ப்பால் வந்து ரெண்டு பேரும் போய் வந்து ஒரு மரத்தில் யாருக்குமே தெரியாமல் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுட்டாங்க. வந்து ஒரே மரத்தில் எப்படி சொல்கிறது, இந்த கைத்தை வந்து இப்படி மரத்தை கப்பு காலை போட்டு வந்து இங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் வந்து தொங்கி ஸோ இறந்துட்டாங்க.
ம்.
அவங்கள அந்த இடத்துல வந்து இப்போ அந்த என்ன சொல்கிற அந்த மர்மமான முறையில் வந்து பயமுறுத்தாடி கொண்டிருக்கிற வந்து எங்களுக்கு அந்த செய்தியோட வர நாங்கள் அந்த இடத்துக்கு போய் வந்து அது சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தாங்களே.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறமா அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணி போட்டு அதுலேயும் சொல்லியிருந்தாங்க, இந்த உண்மையிலே வந்து தற்கொலையை வந்து எதுக்கும் ஈடாது, ஏன்டா அது வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து தற்கொலை பண்ணி கொண்டது.
பண்ணிக்கொண்டு.
இப்போ நடந்த சம்பவம் ஆனால் வந்து காதலன் எதிர்ச்சியாக இறந்தது. இப்போ எனக்கு ஒரு ஆள் உண்மையிலே வந்து அதீதமாக, அதாவது எல்லாரையும் தாண்டி ஒரு பாசமாக ஒரு ஆளை வந்து பிடிக்கும்னு சொல்லி சொன்னால் அவர் இந்த உலகத்தில் இல்லை. உங்களுக்கு தெரியும், உண்மையிலே வந்து இந்த உயிர் தான் எல்லாத்துக்குமே மேலானது. இப்போ ஒரு காயம் வந்தாலோ இல்லை சண்டை நடந்தாலோ என்ன நடந்தாலோ அதை திரும்பி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உயிர் நம்மளை விட்டு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அது இன்னுமே யாராலையும் கண்டுபிடிக்கப்படலை. திரும்ப அந்த உயிரை மீட்டு கொடுக்குற அளவுக்கு வந்து உண்மையிலே இல்லை. என்ன எழுதியிருக்கோ என்ன இறைவனால் அமைக்கப்பட்டிருக்கோ அது நம்ம எத்தனை வயதில் இறக்கப்புறோம்னு இருக்கோ பிறந்த எல்லாருக்கும் வந்து இறப்புன்றது வந்து கண்டிப்பாக ஒன்று நடக்கும். ஸோ உண்மையிலே அப்போ இந்த உயிர் ஒரு ஆள் பிடிச்சவங்களோட ஒரு ஆள் உயிர் வந்து போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமா திரும்பி வராதுன்ற தன்னை தானே வந்து தேத்தி கொள்ள இயலாமல் இது அதுக்கப்புறம் நம்மளும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து அந்த பிள்ளையும் வந்து இறந்துட்டு இதுக்கு எந்த அளவுக்கு தப்பு சொல்கிறதுன்னு சொல்லி தெரியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அந்தந்த டைமில் இருக்கிற அவங்களோட மனநிலை தான் உண்மையிலே வந்து இப்போ எப்படி சொல்கிறேன், எனக்கு பிடிச்சவங்களை இனி இந்த உலகத்தில் இல்லை, நான் இனி அவங்களோட கதைக்க மாட்டேன் பேச மாட்டேன் என்று சொல்லி உண்மையிலே அவங்க ஜோதிச்சு அவங்க இறந்துருப்பாங்க, தூக்கு போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் அவங்கள அந்த டைமில் தெரியும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு அம்மாவோ இல்லை யாரோ ஒரு ஆள். உண்மையிலே எனக்கு இந்த செய்தியெல்லாம் கேட்கக்குள்ள எப்படின்டா எப்படி சொல்கிறேன், இப்போ கூட இருக்கிற அம்மா வந்து பெருசாக வயதாக இருக்க மாட்டாங்க, ஆனால் இறந்துருப்பாங்க.
ம். ம்.
அண்ட் வந்து பிள்ளைகள் வந்து இறந்துருப்பாங்க. அதை தாண்டி வந்து இதை நீங்கள் ரீசெண்ட் டைமில் எப்படி சொல்கிறேன், தமிழருக்கு நடந்த ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லி சொன்னால் அந்த முள்ளி வாய்க்கால் என்ன பக்கத்தில் பக்கத்தில் இருந்தவங்களே வந்து ஒரு ஒரு நொடிக்கும் வந்து இறந்து கொண்டிருந்த செய்தியெல்லாம் வந்து நிறைய பேர் நாங்கள் போய் கதைச்சி அவங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
வந்து அவங்களோட மனக்கவலையெல்லாம் வந்து அப்படியான ஒரு சமுதாயம் தான் நம்ம அதுலேருந்து மீண்டு வந்து நாங்கள். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்குள்ள வந்து உண்மையிலே குடும்பத்தாராக்களோ அண்ட் அப்படி இல்லைன்னா அவங்க அந்த பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒரு ஆள் வந்து உண்மையிலே அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலே இதான் நடக்க போகுன்றிருந்தால் யாராலையும் தடுக்க இயலாது, அந்த பிள்ளையோட உயிர் போயிட்டு. அப்படி தான் வந்து நாங்களும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம் தானே, அந்த ஒருத்தவங்க இறந்தவங்கன்னு சொல்லி. அதுக்கு கீழே வந்து ஒரு ஆள் வந்து கொமாண்ட் அடிச்சிருக்கேன் என்னன்னு சொல்லி சொன்னால்,
அது நிறைய பேர் பார்த்துட்டு அதுக்கு கீழே அவங்க போய் கமெண்ட் வேறு பண்ணியிருக்காங்க. அதாவது துசானோ என்ற ஒரு ஐடியில் வந்து, அதாவது அந்த 2 பேர் வந்து தற்கொலை செய்து கொண்ட என்று சொன்னால் அந்த ஒரு வீடியோக்குள்ள ப்ரோ இறந்த ஜோடியின் வயது என் வயது தான், அதாவது 19, என் காதலிக்கு வந்துட்டு 17, இரு வீட்டார் எதிர்ப்பில் இருக்கும், சீக்கிரம் அதே மரத்தில் அடுத்த ஜோடி சாவா இல்லை வாழ்வா பார்ப்போம், நாங்கள் இருவரும் மரணத்திலும் இணைய வேண்டும், இதை எங்கள் தாய் தந்தை உணர்ந்து எங்களை சேர்ந்து வைப்போம் என்று ஒரு வாக்குறுதி தந்தால் நிச்சயமாக வாழ்வோம். இதை விடுத்து சமூக அந்தஸ்து பார்த்தால் நாங்கள் இந்த மண்ணில் வாழ மாட்டோம். எங்கள் பெற்றோரிடம் பேசி வாழ வைக்கவும் பொறுப்பு ஆர்ஜி தமிழா அண்ணாக்களுக்கு உண்டு அப்படி சொல்லியிருக்காங்க. கடைசியில் எங்கள் தலைமையில் கட்டிட்டு போயிட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் பிள்ளைக்கு வந்து 17 வயசு, பையனுக்கு வந்து 19 வயசு. ஸோ நீங்கள் வாழ்க்கையில் வாழ வேண்டியது சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. 17 வயசுன்றது வந்துட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணுற வயசே வந்து கிடையாது.
கிடையாது.
ஸோ அதை வந்து புரிஞ்சு கொள்ளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்களும் நிறைய இடத்துல வீடியோ போய்களை வந்து நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இப்போ உங்களுக்கு வந்து முதலாவது ஒரு லவ்வோ இல்லை ஏதோ ஒன்று வரைக்கும் வந்து அதுதான் உலகம்ன்ற மாதிரி உங்களுக்கு அது ஃபீல் ஆகும்.
ம்.
ஆனால் வந்து அது இல்லை, அதை தாண்டி லைஃப்பில் இது ஒரு பார்ட், அவ்வளோதான். இந்த லவ்ன்றது வந்து ஒரு பார்ட். உண்மையிலே இப்போ நீங்கள் அது விளையாட்டுக்கு அடிச்சிங்களோ கொமாண்டில் உண்மையிலே எப்படி அடிச்சிங்களோ, எங்களுக்கு அந்த கொமாண்டை பார்த்து நாங்கள் வந்து யோசிச்சாங்க என்னடா இப்படி எல்லாமே இருக்கிறாங்களோ ஆக வேண்டிய சொல்லி.
ம்.
இப்போ உண்மையிலே 17 18 வயதில் இருக்கிற நீங்கள் லவ் பண்ணினீங்களா உண்மையிலே யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா வந்து பெரிய ப்ராசஸ் இருக்குது. கல்யாணம் முடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கால உங்களை பார்க்கணும், உங்களோட இதை பார்க்கணும், அங்கே வர செலவு, ஐயோ அதெல்லாம் உண்மையில எப்படி கொடுப்பீங்கன்னு தெரியாது. நீங்கள் இருக்கிற உஷாரில் உண்மையிலேயே பெற்றார் மாதிரி சேர்த்து வைக்க மாட்டாங்கன்றதுக்காக நீங்களுடைய அந்த கல்யாணம் கட்டுவீங்க. கல்யாணம் கட்டின பிறகு தான் அந்த வழி தெரியும் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு வந்து அது பிள்ளைகள்
கண்டிப்பாக. அதுவும் 2 பேராக இருக்கிறத விட நாளைக்கு உங்களுக்கு பிள்ளை குட்டின்னு பிறந்துச்சுன்னா அதை விட பயங்கர ப்ரெஷர்.
பிரச்சனை இருக்கும். அதான் உண்மையாக வந்து இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மனசார லவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு தளத்தை க்ரியேட் பண்ணுங்க. அதாவது எப்படி சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு போயோ இல்லை நல்லா படித்து வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்தை வந்து நீங்கள் முதல்ல க்ரியேட் பண்ணணும். அப்படி நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு 25 வயது இல்லை ஒரு 30 வயதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களோட லவ்வை வந்தோ இல்லை காதலை வந்து யாராலையும் பிரித்து வைக்க முடியாது.
ம்.
நீங்கள் இப்போ இருந்து கொண்டு 20 வயதில் இப்போ உங்களுக்கே வேலை இருக்காது, நீங்கள் படித்து கொண்டிருப்பீங்க. இந்த டைமில் வந்து நான் லவ் பண்ணுறேன், எனக்கு அவளோட சேர்த்து வைங்கோ, நான் லவ் பண்ணுறேன் அவளை பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி நீங்களோ இல்லை நான் அவனை பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைகளை வந்து நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் பெற்றார்மார் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த பிள்ளைக்கு அறிவு இல்லாமல் செயற்படுது, அப்போ நம்ம கண்டிப்பாக இதில் திருத்தணுன்றதுக்காக வந்து பெற்றார்மார் திருத்த வலிக்கிடுவாங்க.
சரி. ம்.
அப்போ நீங்கள் உண்மையிலே மனசார லவ் பண்ணிட்டீங்களா ஓகே லவ் இருக்கட்டும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இறந்து போவோம் அந்த அளவுக்கு துணிஞ்சு இருக்கிறீங்களா, அப்போ நீங்கள் உண்மையிலே ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து உண்மையாக இருக்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேருமே ஒரு ஒரு துறையில் சாதிங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடத்துல போயிட்டு வந்து நீங்கள் உறுதியாக சொல்லலாம், நான் அவ்வளோ தான் கல்யாணம் கட்ட போகிறேன் சொல்லி சொன்னால் அதை தடுக்க போகிறது வந்து ஒருத்தருமே இல்லை.
அதான், அதாவது வந்து இந்த சாக துணிஞ்சவங்களுக்கு வாழ்றதுக்கான துணிவு ஏன் இல்லை? அதாவது சாவுன்றதை தாண்டி வாழ்வுன்றது வந்துட்டு ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். அதாவது சாகுறது வந்துட்டு ஈஸியாக செத்துட்டு போயிடும்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் சாகுற நொடியில் வந்து இருக்கிறவங்களுக்கான மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து இங்கே இருக்கிற நிறைய வாலி வயசுக்காரங்களோட மென்டாலிட்டி 18 வயசானால் தாங்கள் வந்து மேஜர், ஸோ வந்து நாங்கள் காதலிக்கலாம் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால் வீட்டுக்காரர்களோட பேச்செல்லாம் கேட்காம உதாசீனப்படுத்திட்டு வந்து இள வயசுலேயே திருமணம் பண்ணிக்கொள்வது, நாளைக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து நடுத்தருவில் வந்து நிற்கிறது.
அதுக்கு நான் பார்க்குறேன் எப்படின்னு சொல்லி சொன்னால், பெற்றார்மாரும் ஒரு முக்கிய காரணமாக தான் நான் பார்க்குறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே வந்து பிள்ளைகள் பிறந்து வளர்ந்த வரைக்கும் வந்து நீங்கள் தான் நிறைய அட்வைஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமா கற்றுக் கொடுத்து வந்து அந்த பிள்ளைகளை வளர்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பிள்ளை வந்து ஒரு 18 வயதுலேயே ஒரு 16 வயதுலேயே வந்து காதலிச்சுட்டு, அதாவது லவ் பண்ணிட்டு வந்து சொல்லுது, அம்மா நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து அவங்கள எந்த சாதி மதம் அப்படி இப்படி பார்க்காம நீங்கள் வந்து எதிர்க்கக்கூடாது. முதல்ல அந்த பிள்ளைக்கு வந்து நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணணும். ஓகே லவ் பண்ணிட்டுன்னு சொல்கிறாமா, இப்படி தான் இருக்கணும் லைஃப்பில், இப்படி இருக்கணும், நீங்கள் ஒரு இடத்துக்கு வாங்கணும்னு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணி அதை விட இந்த லைஃப் வந்து வேல்யூன்னு சொல்லி நீங்கள் அவங்கள புரிய வைக்கணும். புரிய வச்சு அந்த அந்த இடத்துக்கு நீங்கள் தள்ளிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பாசமாக சொன்னால் எல்லோரும் கேட்குறது தயாராக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை சொல்லி புரிய வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஓகே இருக்கும். அதையும் தாண்டி அவங்க உண்மையிலேயே லவ் பண்ணி இத்தனை வருஷமாக இருந்து ஒரு 28 30 வயதில் வந்து திருமணம் செய்கிறதுக்கு கேட்குறாங்கன்னா நீங்கள் அதை விட்டு கொடுக்கலாம். அந்த டைமில் உண்மையிலே பெற்றாரும் விட்டுருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவ்வளோ எதிர்ப்பெல்லாம் இல்லை. முதல் தான் ஒரு காலத்தில் வந்து அந்த சாதி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வரும் வந்து கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்பயும் இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியலை. ரெண்டு மனம் சம்மதிச்சு உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாலும் சரி, இப்போ எங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓரளவுனாலும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்குள்ளே வந்தாலும், ஆனால் இப்போவே பயமாக இருக்குது, அடுத்த இடத்துக்கு எங்கே போகிறோம், அடுத்த கட்ட லைஃப் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி யோசிச்சு உண்மையிலேயே வந்து பயமாக இருக்குது. நாங்களே எந்த பிளானுமே வந்து உண்மையிலேயே பண்ணுறது இல்லை. ஆனால் என்ன லைஃப்பில் ஒரு இடத்துக்கு வரணும் எப்பயும் நாங்கள் எங்களுக்குள்ளேயே வந்து சொல்லி கொண்டிருப்போம். அப்போ உண்மையாக வந்து நீங்கள் இந்த காதலுக்காயோ என்னதுக்காக வந்து இறக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயம் எல்லாம் எதுக்காக நாங்கள் கதைச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொமாண்ட் பண்ண அந்த நபருக்கும் அண்ட் வந்து இன்னும் நிறைய பேருக்கு அது ஒரு விழிப்புணர்வு இருக்கட்டும் தான். ஆனால் இப்போ நாங்கள் கதைக்க போகிற சம்பவம், அதாவது இன்றைக்கு இந்த ரீசெண்ட் டைமாக அந்த இந்த 2 நாளைக்குள்ளே நடந்த இந்த சம்பவம் பற்றி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இந்த இந்த சித்திர வருடத்துக்கு என்ன அவங்களோட நண்பர்களோட சேர்ந்து வந்து ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து குளிக்கிறதுக்காக வந்து போயிருக்காங்க ஒரு குளத்துக்கு. உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் வந்து இந்த நிறைய குளங்கள் இருக்குது, அது இருக்குது, அதுலேயும் நிறைய மரணங்கள் வந்து நடந்திருக்கு. அதையும் நாங்கள் வீடியோவாக பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். அப்போ அப்படியான இடத்துக்கு போய்கள் வந்து பாதுகாப்பாக போங்கன்னு கூட நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அப்போ அப்படியான ஒரு குளத்துக்கு வந்து ஒரு 8 பேர் வந்து சேர்ந்து குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க போல். அப்போ அந்த இடத்துல வந்து உண்மையிலே என்ன நடந்துன்னு சொல்லி தெரியலை. இப்போ வந்து போலீஸால் வந்து விசாரணை போய் கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. ஏனெண்டா இப்போ அவங்களோட குடும்பத்தால் சந்தேகிக்கப்படுறது வந்து யாரோ ஒரு ஆளால் ஏதோ நடந்திருக்கலாம், எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி குடும்பக்காரர்கள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அங்கேருந்து வந்த நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 8 பேர் போன இடத்துல வந்து அவர் மட்டும் போய் அந்த ஏதோ தாமரைப்பூ ஏதோ ஆய போனவராம் வந்து தெரியும் உங்களுக்கு, தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த தாமரைப்பூ செடி அது வந்து ஆய போய்க்குள்ள வந்து அவர் வந்து நீருக்குள்ளே மூலப்பட்டுறான் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க வந்து அது எப்போ நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த மாதம் 17ஆம் தேதி நடந்து இந்த செய்தியை கேள்விப்பட்டு வந்து தாங்க இல்லாமல் காதலி 18ஆம் தேதி வந்து தூக்கிட்டு இறந்துட்டாங்க. இப்போ 2 பேருமே இறந்துட்டாங்க. அது சம்மந்தமான அவங்கள்ட்ட அந்த சின்ன சின்ன வீடியோ கிளிப் ஃபோட்டோ இருக்குது, நான் அதை ஆட் பண்ணுறோம், நீங்கள் அதை பாருங்கள்.
வேற கேட்குறோம் நாங்கள் எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி. எங்களோட புள்ளியை அடக்கம் செய்தாலும் அவைய செய்தவை எங்களுக்கு பிடிச்சி தரணும். உங்களை நாங்கள் அதான் கேட்குறோம். எங்கள்ட புள்ளியை எங்களை வர போவதில்லை. எங்களுக்கு அந்த போலீஸையும் கூடி போன ஆக்களையும் கொண்டு வந்து தாங்க எங்களோட கையில்.
ஓகே, இப்போ ஃபுட்டேஜ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது அவுட் ஆகியிருந்த நியூஸ் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காதலன் நீரில் மூழ்கி இறந்த நிலையில் மறுநாளே வந்து காதலி மனமுடைந்து உயிரை மாய்ப்பு அப்படி சொல்லி தான் இந்த ஒரு தலைப்பில் நிறைய பத்திரிகையிலும் சரி சமூக வலைத்தளங்களிலும் சரி நியூஸ் வந்து பரவி இருந்தது. இவங்க வந்துட்டு காதலர்கள் அப்படிங்கிறத வந்துட்டு ரெண்டு பேரோட மரணத்துக்கு பிறகு தான் பேசப்படுது. ஆனால் அதற்கு முன்னதாக வந்து அந்த பையன் வந்து குளத்தில் வந்து நீராட போயிருக்காரு வந்து. ஸோ போன இடத்துல இருந்து தாமரை பூ பறிக்கும் போது தான் வந்து தவறி இறந்ததாக வந்து சொல்லப்படுது. அதில் வந்து யாழ் தென்மராட்சி வரணி பகுதியில் இருக்கிற குளம் ஒன்றில் தான் 17ஆம் தேதி இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது. குளத்தில் வந்து தாமரை பறித்த போதே வந்து அவர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை அடுத்து நிறைய சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கு. அந்த இளைஞனோட மரண செய்தியை வந்து அறிஞ்ச அந்த புள்ள தான் வந்து 18, அதாவது 17ஆம் தேதி அந்த பையன் இறக்குறான். 18ஆம் தேதி காலையிலே வந்து அந்த புள்ள வந்து அவங்களோட வீட்டில் வந்து இந்த ஒரு தவறான முடிவு எடுக்குது, அதாவது பண்ணிக்கொள்ளுது. சுட்டிப்புறத்திற்கு அருகில் இருக்கிற குளம் ஒன்றில் தான் இந்த இளைஞன் வந்து நீராட வந்து போயிருக்காங்க. ஸோ சடலம் வந்து மிதக்கு அப்படி சொல்லி போலீஸாருக்கு கிடைச்ச தகவலுக்கு அடிப்படையில் சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கு. பிரேத பரிசோதனைக்காக வேண்டி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வந்துட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து எந்த ஒரு மரணமாக இருந்தாலும், அது தற்கொலையாக இருந்தாலும் சரி, அவன் வந்துட்டு ஒருத்தவங்களை வந்துட்டு கொலை செய்த சம்பவமாக இருந்தாலும் சரி, வந்துட்டு உங்களுக்கு தெரியும் வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் தான் வந்து என்ன நடந்தது, எத்தனை மணிக்கு இறப்பு நடந்தது, எதன் காரணத்தினால இந்த ஒரு மரணம் வந்து நடந்திருக்கும் அப்படி சொல்லி எல்லாமே வந்து தெளிவாக சொல்லப்படும். ஸோ வந்து அந்த ஒரு ரிப்போர்ட் கிடைக்காத பட்சத்தில் மக்களால் பல பேர் பல வதந்திகள் வந்து பரப்புவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்புறது என்று வந்து சொல்ல தெரியாது.
நம்மளால தெரியல. ஒபிஷியலாக இதை தாண்டி வந்து நியூஸ் வந்தால் நாங்கள் அதை சொல்லுவோம்.
ம்.
உண்மையிலேயே ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆச்சரியம், இந்த அளவுக்கு லவ் பண்ணி இருந்திருக்காங்க என்று சொல்லி இவ்வளோ வந்து உண்மையிலே ஒரு வயதில் சந்தோஷம் தானே.
ம்.
இந்த வயதுலேயும் வந்து உண்மையாக ரெண்டு பேர் வந்து லவ் பண்ணி தண்டை உயிரை வந்து காதலனுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து அந்த பிள்ளைக்கு அந்த தம்பியிட கவலை இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பிள்ளை இருந்தாலும் வந்து நீ அவங்களோட குடும்பம் அவ்வளோ கவலைப்பட முடியும் சொல்லி யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா உண்மையாக வந்து ஆனால் அந்த டைமில் ஒரு ஆக்களோட மனநிலை என்ன முடிவு எடுக்கும்னு நம்மளால் சொல்லல.
கண்டிப்பா.
ஏண்டா இதுக்கப்புறமா லைஃபே இல்லைன்ற மாதிரி தான் நமக்கு யோசிக்க தோணும். அதுக்கு தான் சப்போர்ட்டுக்கு வந்து நம்மளை சுற்றி வந்து ஆட்கள் இருக்கணும். இதுக்கப்புறமா வந்து நம்ம திரும்ப கதைச்சும் வந்து போன உயிர் வந்து திரும்ப வராது. ஆனால் இதுக்கப்புறமா வந்து இப்படியான சம்பவங்கள்ல இருந்து உண்மையிலே இது வந்து ஒரு ட்ரெண்ட் இது என்ன என்ன நடந்தேன்னு சொல்லி தெரியல. குளிக்க போனன்றாங்க, தாமரை பூவாய போனன்றாங்க, இல்லை எங்களுக்கு சந்தேகம் இருக்குது மற்றவங்கள தள்ளி விட்டுன்றாங்க, வந்து என்னன்னு சொல்லி தெரியலை. ஆனால் என்ன இருந்தாலும் வந்து ஒருத்தவங்களோட உயிரோட சேர்ந்து விளையாடக்கூடாது, போனால் திரும்ப வராது. இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே பேனர் அடித்து ஒரே மாதிரி வந்து அவங்க நினைச்ச மாதிரி தான் அந்த சாவுலேயும் வந்து ஒண்டா போகணுமன்ற மாதிரி வந்து ரெண்டு பேருமே வந்து ஒண்டா போயிட்டாங்க.
ம்.
நாங்கள் இங்கே எடுத்த சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டால் பிடிக்காமல் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மிக தூக்கிட்டது.
ம்.
ஆனால் இது அப்படி இல்லை, காதல் நிறந்த செய்தியை கேட்டு வந்து காதலியும் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. ஸோ உண்மையிலே வந்து அவங்களோட காதலுக்கு ஒரு சல்யூட் போடுறோம். அதை தாண்டி வந்து குடும்பங்களும் கவலைப்பட்டு கொண்டிருக்கும்ன்றதை வந்து அவங்கள ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம். அதாவது என்ன செய்கிற, ஒன்றுமே செய்யலை, இதுக்கப்புறம் என்ன கதைச்சும்.
அதாவது என்ன சொல்கிறது, உண்மையில அந்தந்த டைமில் அவங்களோட மென்டாலிட்டி வந்து வேறு விதமாக இருக்கும்.
ஆனால்
ஸோ வந்து ஒரு இடத்துல ஒரு இறப்பு நடந்துச்சுன்னு சொன்னால் அந்த இழப்பை தாங்கிக்க முடியாதவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களோட மனநிலை மாறும் வரைக்கும் அவங்களோட உறவுகளை யாராச்சும் அவங்கள சுற்றி இருப்பாங்க.
இருக்காங்க
அதுக்காண்டி தான் மரண வீடுகளில் வந்துட்டு ஆறுதல் சொல்கிறதுக்காக அவங்களோட சொந்த பந்தமெல்லாம் எவ்வளோ ஊரில் தள்ளி இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க.
இருக்கா
அண்ட் அதே மாதிரி அந்த பிள்ளையோட மென்டாலிட்டியும் வந்து இருந்திருக்கலாம். பட் வந்து 17, 18 வயசு அப்படி சொன்னால் வந்து உண்மையிலே நம்ம ஜோதிச்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வயசு. ஸோ வந்து காதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பாதியில் வந்திருக்கும். ஆனால் உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்குன தாய் தந்தையை வந்து கொஞ்சம் நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து தற்கொலை வந்து பண்ணிக்கொள்ள மாட்டீங்க.
இது
எப்படியோ ஒரு இறப்பு வந்து நடந்துட்டு உண்மையிலே நீங்கள் விரும்பி காதலிச்ச பையன் வந்து இறந்துட்டான், அதனால் நீங்களும் இறந்தால் வந்து அதற்கான சொல்யூஷன் இல்லை, அதுக்கான முடிவு அது இல்லவே இல்லை.
இல்லை. ஆனால் இப்போ உண்மையில நிறைய இந்த சோஷியல் மீடியாக்கள்லாம் வந்து ஐயோ உண்மை காதல், இப்பயும் இந்த காதல் இருக்கா, இப்படியான காதல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. லவ்வையும் தாண்டி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சாதிக்கிறதுக்கு இது செய்கிறதுக்காக வந்து அப்போ இதில் வந்து மூவ் ஆகி அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து இப்படி ஒன்று நடந்திருக்க என்னக்குள்ள வந்து அவங்களோட குடும்பத்தாருக்கு தான் உண்மையிலே வந்து ஆழ்ந்த இரங்கல் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக கூட இருந்தவங்கள் இறந்து போவாங்கன்றதும் இல்லை நம்ம இறந்து போவாங்கன்றதும் நமக்கு தெரியும். கண்டிப்பாக அப்படியே ஒரு நாள் நடக்கத்தான் போகுது. அதுக்காக நம்மளோட உயிர் நம்ம மாய்த்து கொள்ளணுமன்றது வந்து அவசியம் இல்லை. ஆனால் அந்தந்த டைமில் யோசிக்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்து இப்படியான ஒரு இழப்புகள் நடக்கக்கூடாது வந்து. ஆனால் உண்மையிலேயே வந்து தவிர்த்து கொள்ளுங்கோ. இந்த இப்படி இந்த நீராட போயிருந்தாலோ இல்லை இப்படி நீங்கள் ஏதாவது போயிருந்தாலோ சேஃப்டியாக போங்கோ. அதை தாண்டி காதலன் இறந்துட்டாண்டா நீங்கள் அந்த கவலையை சொல்லி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் அழுதீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் அந்த மனப்பாரம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும் என்ன. அதுக்கப்புறமா வந்து நாள் போக போக வந்து அந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு போகும். ஸோ இனி நடந்து முடிஞ்சு இதுக்கப்புறமா வந்து ஒன்றுமே செய்ய இயலாது. அதை தாண்டி நான் திரும்ப சொல்லிக்கொள்கிறேன், கடுமையாக உங்களுக்கு மென்டலாக அப்செட்டாக இருக்குது. நான் வந்து என்ன செய்கிறேன்றே தெரியாமல் உண்மையிலே நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்படி அந்த அப்செட்டாக இருக்கிறவங்க வந்து அப்படியானவங்களுக்கு வந்து உண்மையிலே ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்காக வந்து டாக்டர்ஸ் மாதிரி வந்து தயாராக இருக்கிறாங்களே.
ம்.
கண்டிப்பாக வந்து உங்களுக்காக மோட்டிவேட் பண்ணி உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி விடுவாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் வந்து கவுன்சிலிங் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி விடுவாங்க. நீங்கள் இன்னொருத்தவங்களோட மனசு விட்டு பேசின மாதிரி இருக்கும். உலகத்தில் வந்து உயிர் வாழ்கிறதுக்காக வந்து கடவுளாலேயும் சரி அண்ட் வந்து அரசாங்கத்தாலேயோ இல்லை எல்லாராலையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த எப்படி ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு டாக்டர்ஸ்மார் அப்படி இப்படின்னு சொல்லி கடவுளால் இயற்கையால் எல்லாத்தாலையும் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு கவலையை விட்டுட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆகி போங்க. உண்மையிலே லைஃப்ன்றது கஷ்டம்தான் வாழ்கிறது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது தான். இவன் எங்களை பார்த்தாலும் நிறைய பேர் வந்து சொல்கிறேன் என்ன சிரித்து கொண்டு திரிறாங்க, உங்களுக்கு என்னப்பா ஃபன் பண்ணி கொண்டு திரிறீங்க, அடுத்தடுத்த அடுத்து போகிறீங்க, அங்கே இங்கே போகிறீங்க, சுற்றி திரிறீங்க அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லை, எங்களுக்கும் வந்து ப்ரெஷர் இருக்குது, எங்களுக்கும் வந்து இந்த வீடியோ எடுக்கணும், அப்லோட் பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லி இதையும் தாண்டியும் லைஃப்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து எங்களோட வேலையை செஞ்சு கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் நீங்களும் பிறந்துட்டோம், ஏதோ ஒன்று இறப்பு வார டைம் வரட்டும் எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு. அன்றைக்கு நம்ம உண்மையிலே கடவுளால் அழைக்கப்படுறவன் நினைச்சிட்டு வந்து போய் சேருவோம் எல்லாரும். அது வரைக்கும் வந்து பல்ல கடிச்சிட்டு ஓட வேண்டியதான் லைஃப்பை பார்த்தேனே.
கண்டிப்பாக. அதாவது காதலிக்கிறவங்களும் சரி, கடந்தொழில் இருக்கிறவங்களும் சரி, அதுக்கெல்லாம் கடைசி முடிவு தற்கொலை தான் அப்படி சொல்லி நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இல்லவே இல்லை.
ம்
தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னால் தானாகவே மரணம் வரும் இல்லையா? அதாவது ஆக்சிடென்ட் எதிர்பாராமல் இறந்த பல குடும்பங்கள் வந்திருக்கு. இப்போ ஒரு குடும்பம் ஒன்றா போயிட்டு இருக்கும்போது கார் வந்து தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆகி அதில் இருக்கிற 3 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தங்க மிஞ்சுறாங்க, இல்லைன்னா ஒருத்தங்க இருக்கிறாங்க, 3 பேர் மிஞ்சுறாங்க. அப்படியான பல வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோக்களை பாருங்கள், அவங்களோட கூட பிறந்தவங்க எவ்வளோக்கு அழுகுறாங்க, அந்த ஒரு உயிருக்கான மதிப்பு எவ்வளோ இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட உயிரை நீங்கள் விட மாட்டீங்க. இன்றைக்கு வரைக்கும் கண் தெரியாமல், காது கேட்காம, வாய் பேச முடியாமல், கால் இல்லாமல் எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில் இதை விட என்ன சோதனை வரும்? அதாவது கண் தெரியாமல், காது கேட்காம, வாய் பேச முடியாமல், உயிர் மட்டும் அந்த ஒரு உடம்பு மிருக்கையில் மட்டும் வாழ முடியும் போது ஏன் உங்களால் வாழ முடியாத இவ்வளவு பிரச்சனைகளும் சகிச்சு கொண்டு வந்து இதற்குமான ஒரு முடிவு கிடையாது. அதோட பின்விளைவு வந்து உங்களை பெற்று வளர்த்தவங்க கூட பிறந்தவங்களை எந்த நாளைக்கு எத்தனை நாளைக்கு கவலைப்படுவாங்க அப்படிங்கிறத வந்து யோசிங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ நாங்கள் மெயினாக பேசுகிறதுக்கான காரணம் விழிப்புணர்வு, விழிப்புணர்வு, விழிப்புணர்வு. முடிஞ்ச அளவுக்கு இது நாள் வரைக்கும் நீராட சென்று போய் வந்து தங்களோட உயிர் மேலே எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் இருந்ததுனால வந்து இனி அடுத்தவங்களோட உயிர் வந்து இப்படி போகக்கூடாது அப்படி சொல்லி வந்து விழிப்புணர்வு வீடியோ போட்டிருக்கோம். மண் வந்துட்டு முடிவெடுத்து அவங்களை பற்றின பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அப்பையும் இது கூடிய அளவிற்கான இளம் சமுதாயத்தை போய் வந்து சென்றடையலை. ஸோ இந்த வந்து மேற்கொள்கிறவங்க வந்து இளம் சமுதாயமாக தான் இருக்குது. ஸோ வந்து பெற்று வளர்த்தவங்க வந்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை வந்துட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 17, 18 வயசு, 16 வயசில் வந்து ஒரு பிள்ளை வந்து உங்ககிட்ட வந்து அம்மா நான் இந்த பையனை காதலிக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் பையன் வந்து இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த ஒரு வழியில் ஆக்களை கொண்டு போய் அவங்கள மேலே கொண்டு வரலாமோ அந்த வழியை வந்து யோசிங்க. கூடிய அளவுக்கு வந்துட்டு இளம் சமுதாயம் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்பி தான் இனி அடுத்து வர போகிற இளம் சமுதாயம் வந்து வளரப்போகுது. இப்போ நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதை பார்த்து தான் எங்களுக்கு கீழே வர சமுதாயம் வந்து பண்ண போகுது. ஆகையினால வந்து சொல்கிறோம், எல்லாருமே கைத்தை மாட்டிட்டு மரத்தில் தொங்குறது, பாய்சன் குடிச்சிட்டு இறக்குறது, ஆற்றுல போய் விழுந்து சாகுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சமுதாயமும் இதே தான் பண்ண போகுது. ஸோ தயவு செய்து நல்லவங்களை வந்து வாழ்ந்து காட்டுங்க. மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம், இரு வீட்டாருக்கும் வந்து எங்களோட சார்பிலான இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் கூடிய அளவுக்கு வந்து இந்த ஒரு காணொலியை இளம் சமுதாயத்திற்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. எதற்குமே வந்து தற்கொலை அப்படிங்கிறது முடிவில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு காணொலியில் நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச நியூஸை வச்சு கொண்டு தான் நாங்கள் பேசிக்கொண்டோம். ஏதாச்சும் தவறாக பேசியிருந்தாலோ இல்லைன்னு சொன்னால் சில விஷயங்களை உள்ளடக்கா விட்டாலும் வந்து அதுக்கு வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் மேலதிகமாக இதை பற்றின பல டீட்டெயில்கள் தெரிஞ்சால் மேற்கொண்டு ஒரு காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். அண்ட் இந்த ஒரு காணொலியிலேருந்து விடைபெற்று செல்கிறோம். நன்றி, வணக்கம்.